ஹாய் எவ்ரிஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் என்னன்னா, Tamil Nadu engineering two thousand twenty ஃபோரோட ஒரு மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு மிக சோஷியல் அவேர்னஸ் கொண்ட ஒரு விஷயம். ஏன் சார் பெரிய விஷயமா சோஷியல் அவேர்னஸ் எல்லாம் சொல்கிறீங்க? ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு நிறைய டைம் என்னை காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்பில். நான் ஸ்டூடெண்ட் நேமெல்லாம் சொல்ல விரும்பல. காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்காரு, காண்டாக்ட் பண்ணிட்டே இருக்காரு. நானும் ரெஸ்பாண்ட் பண்ணல, ஏன்னா நிறைய காண்டாக்ட்ஸ் வரனால எனக்கு டைம் இல்லாதனால ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. கடைசியில் அவர் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங் எல்லாம் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் உங்கள் ஹெல்ப் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறாங்க. எல்லாம் ஓகே. கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ், எந்த காலேஜ்னு சொல்ல விரும்பல. ஆக்சுவலாக கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, எல்லா ஜோன்ல இருக்க காலேஜஸும் நிறைய காலேஜஸ் இப்படி பண்ணுறாங்க. நான் அப்போவே ஒரு வீடியோவில் போட்ட ஸ்ட்ரக்சர், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னன்னு கேட்குறாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் என்ன, காலேஜ் ஃபீஸ் என்னன்னு கேட்குறாங்க. காலேஜ் ஃபீஸ் ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஹாஸ்டல் ஃபீஸ் ஒரு ஒரு சில இடத்துல சொல்றது இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு. நேரில் அந்த ஒரு காலேஜுக்கு போய் நம்ம கேட்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பையன் சொல்கிறான், நானூற்றம்பது கிலோமீட்டர் நான் தாண்டி போகணும் சார், ஒரு நாள் நான் போ புக் பண்ணி போனால் நான் வந்து ட்ரெயினில் போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் நான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜுக்கு வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னா, தயவு செய்து அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து யாராவது கேட்டாங்க அப்படின்னா தயவு செய்து சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஹாஸ்டல் ஃபீஸ்னாலும் சரி, ஏன்னா வந்து அவங்க ஒரு நாம்ஸ் வச்சுருக்காங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ஒரு மூணு கேட்டகரியை பிரிக்காங்க, ஏசி, நான் ஏசி, இல்லை நாலு பேர் தங்குறது, ரெண்டு பேர் தான். அதனால அந்த கேட்டகரி மாறுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து பார்த்து சொல்லுவாங்களா இருக்கும். ஆனால் ஒரு சிலர்னால வர முடியாது. சிலவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பஸ்ஸுக்கு கூட காசு இருக்காது, ஏதோ லோன் கட்டி ஏதோ ஸ்காலர்ஷிப்ல வந்து படிக்கலான்ட்டுலாம் இருப்பாங்க. அவங்க பாவம், அவங்க பஸ் ஏறி ஒரு காலேஜில் வந்து பார்க்கலாம், ரெண்டு காலேஜில் வந்து பார்க்கலாம், பத்து காலேஜில் போய் பார்க்க முடியுமா? சாய்ஸ் ஃபில்லிங் வேற, லோ கட் ஆஃப் நூற்றம்பது கிலோ நூற்றறுபது கிலோ எடுத்தவங்கலாம் நினச்சி பாருங்களேன். அவங்க சாய்ஸ் ஃபில்லிங்ல ஒரு பத்து பதினஞ்சு காலேஜ் வைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி வைக்கும்போது நினச்சி பாருங்க, அந்த பத்து பதினஞ்சு காலேஜுக்கும் நம்ம போய் பார்க்க முடியுமா? அதனால ஏதோ ஒன்று ரெண்டு காலேஜ் நம்ம வந்து விருப்பப்பட்டு போய் பார்க்கலாம். ஆனால் அந்த அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சருங்கிறது அவங்க தெரியணும்னு அவசியமா இருக்கு. காரணம் என்னன்னா, சாய்ஸ் ஃபில்லிங் வைக்கும்போது அதிக ஃபீஸ் கட்டி கட்டி நம்ம படிக்கணுமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிறாங்க. கவர்மெண்ட் காலேஜஸ் எடுத்தீங்கன்னா பதினொன்று தான் இருக்கு. அந்த பதினோரு கவர்மெண்ட் காலேஜஸ்மே நம்ம போய் படிக்க முடியாது. ஸோ அதனால ஏன்னா பதினோரு கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்குமான்னு கேட்டால் ஒரு நூற்றறுபதுக்கு மேலே இருந்தால் ஈஸியாக கிடைச்சிரும். பட் நினச்சி பாருங்க, எல்லாருமே கவர்மெண்ட் காலேஜில் போய் படிக்க முடியாது, ப்ரைவேட்டில் தான் படிக்க முடியும். அந்த ப்ரைவேட்டில் கொஞ்சம் காலேஜஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா வந்து இன்ஜினியரிங் நோக்கி இப்போ மக்கள் வந்து திரும்பி இருக்காங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்கன்னா சும்மா இல்லைங்க. கண்டிப்பாக இன்ஜினியரிங் நோக்கி நிறைய மக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து திரும்பி இருக்காங்க. ஸோ அதை நம்ம சாதகமாக பயன்படுத்தி, சாதகமாக மீன்ஸ் நல்ல விஷயத்துக்கு சொல்கிறேன், ஸோ பயன்படுத்தி காலேஜஸும் இது புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து அவங்க வெப்சைட்லேயோ இல்லை வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணால் நீங்கள் தயவுசெய்து அது சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நம்ம யூடியூப்லேயும் போடுறோம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எங்கிட்டே நிறைய பேர் சொல்கிறது இல்லை. நான் தெரிஞ்ச ஃபீஸ் நான் வந்து அப்சர்வ் பண்ணது, ஐ மீன் நான் ரிசர்ச் பண்ணி எடுத்த ஃபீஸ் தான் நான் போட்டுட்டு இருக்கேன். நான் கேட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன் நேரடியாக காலேஜ் கிட்ட. ஆனால் வந்து எந்த அளவுக்கு எல்லா காலேஜுமே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக எங்கிட்டையும் ரெஸ்பாண்ட் பண்ணலை, அந்த மாதிரி தான் மக்கள்கிட்டயும் இருப்பாங்க. ஸோ தயவு செய்து ஏதாவது ஒரு விஷயத்த அவங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சருக்கு நான் ஃபீஸ் கம்மி பண்ண சொல்லலை, இல்லை வந்து அந்த ஹாஸ்டல் ஃபீஸை கம்மி பண்ண சொல்லலை. உங்கள் ஃபீஸ் நார்ம்ஸை இவ்வளோ ஃபீஸ் வாங்குறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா அஞ்சு நாள் தான் டைம் கொடுக்குறீங்க, அஞ்சு நாள் தான் அந்த சாய்ஸ் ஃபில்லிங்க்கு டைம் கொடுக்குறீங்க. அந்த சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த கன்ஃபார்ம் பண்ணி காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு அஞ்சு நாள் தான் டைம் கொடுக்குறீங்க. சில காலேஜில் கன்செஷன் பண்ணுறாங்க, சரி காலேஜ் ஜாயின் திறந்ததுக்கப்புறம் நாங்கள் மிச்ச ஃபீஸ் கட்டிக்கிறோம், இப்போ ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி தேர்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் கட்டிக்கிறோம்னு ஒத்துக்கிறாங்க. சில காலேஜஸ்ல ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஃபுல் ஃபீஸ் தான் கட்டணும், ஹாஸ்டல் ஃபீஸ் வேணா நீங்கள் ஒரு மாதம் வந்து கழிஞ்சு கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஒரு சில காலேஜில் ஹாஸ்டல் ஃபீஸும் நீங்கள் ஃபுல் ஃபீஸ், நீங்கள் காலேஜ் ஃபீஸ் ஃபுல் ஃபீஸ் கட்டினா தான் அட்மிஷனே போட முடியுங்கிறாங்க அஞ்சு நாளில். அப்போ அஞ்சு நாள்ல அவங்க பணத்தை ரெடி பண்ணி வைக்கணுமா இல்லையா? தயவு செய்து அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு, ஏன்னா கவர்மெண்ட்டும் அதுக்கு டைம் தரல, இவ்வளோ இவ்வளோ டைம்ல நம்ம ஃபீஸ் பே பண்ணணும், இவ்வளோ நேரத்துக்குள்ள ஃபீஸ் பே பண்ணணும், ஒரு ஒரு மாசம்லாம் டைம் தரல, அஞ்சு நாள். அது அஞ்சு நாளுங்கிறது காரணம் என்ன அப்படின்னா, சீட்டு வந்து அடுத்தவங்களுக்கு லேக் ஆகக்கூடாதுன்னு, சீட்டு வந்து அடுத்தவங்களுக்கு, ஏன்னா ஒருத்தர் வேக்கண்டானா இன்னொருத்தருக்கு கிடைக்கணும்னு சொல்லி தான் அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது சீட்டு பறி போயிடக்கூடாதுன்னு தான் அப்படி பண்றாங்க. ஸோ அது அது இப்போ புரியாது. உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சு அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் வந்தால் உங்களுக்கு என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு புரியும். ஸோ அதை மனசில் வச்சு தான் கவர்மெண்ட் அது பண்ணாங்க. பட் காலேஜஸ் என்ன பண்றீங்கன்னா, தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை யாராவது கேட்டால் சொல்லுங்க. Hostel fees and college fees நான் சொல்றதுனால இது விஷயம் நடக்காது. இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா தான் நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் லைக் பட்டனை டச் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துருங்க. தயவு செய்து இந்த விஷயத்துல யாராவது நான் புண்படுத்துற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. This is very very important. ஏன்னா ஒரு ஃபீஸ் கேட்கறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நான் இது ஒரு ஷார்ட்ஸ்லேயே சொல்லிட்டு போயிருக்கலாம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு அந்த மெசேஜ் வந்ததுல ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. சில பேர்லாம் சிங்கிள் பேரண்ட்டு, சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸே வந்து வர முடியாமலாம் இருக்காங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பசங்க அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லை, அங்க போய் ஹாஸ்டல் எப்படி தங்குவான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க. ஏன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கான், எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் உதவி பண்ணுங்க காலேஜ். தயவு செய்து இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை மட்டும் வெளிப்படுத்துங்க. எல்லாமே பட்டியலிட்டு சொல்ல சொல்ல நீங்க வந்து அவங்க ஃபோன் பண்ணா ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபோனே எடுக்கிறது இல்லை, காலேஜ் ஃபோன் எடுக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. அது கொஞ்சம் என்னன்னு பாருங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.